ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் நினைவு கூறும் சம்பவங்கள். இன்றைக்கு நினைவு கூறுவது வட்டிக்கு விட ட்ரைனிங். ஆமாங்க, வட்டிக்கு விட ட்ரைனிங். எல்லா தொழிலும் ட்ரைனிங் இருக்குது. வட்டிக்கு விடுற தொழில் பெரிய லாபம். அதில் லாபம் இருக்கா? ஏன் அந்த தொழிலை பண்ணக்கூடாது? பண்ணணுங்க. வட்டிக்கு விட்டு வசதியாக வாழ்ந்தவங்க அதிக பேர். வட்டிக்கு விட்டு நஷ்டப்பட்டு தற்கொலையே பண்ணவங்களும் அதிக பேருங்க. அப்படி ஒரு குடும்பத்தை பார்த்தேங்க. அவங்க வீட்டில் உட்காந்து பெட்டு சோஃபா செய்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா அந்த அம்மாவுடைய முகத்தில் பெரிய வாடல், ஒரு ஏக்கம், ஒரு ஏதோ ஏமாத்துட்டுங்கிற ஃபீல்டில் அப்படியே நடப்போன மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா பக்கத்துலேருந்து சொன்னாங்க, என் பொண்ணு எவ்வளோ அழகாக இருப்பா தெரியுமா ஐயா, என் மருமகன் அவ்வளோ நல்ல ஒரியா, ஊருகன்று பட்டுச்சோ என்னன்னு தெரியாது, பாவியை வந்து என் பிள்ளை இப்படி நடப்பணமாக ஆக்கிட்டாங்க அப்படின்ட்டு அழாத குறையாக பேச ஆரம்பித்தார். சொல்லுங்கள் ஏன்னு கேட்டுக்கிட்டு, ஏன்னா நம்ம போகிற இடங்கள ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தால் தானே பிஸ்னஸ் கிடைக்கும். சொல்ல போகும்போது அவங்க சொன்னாங்க, எங்கள் மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கார், பணம் அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தார், பிள்ளைங்கள்லாம் வச்சு சந்தோஷமாக உட்காந்துட்டு இருந்தோம். என் ஒய்ஃப் அவள் ஸ்கூல் ஃப்ரெண்டு சொந்தக்காரங்க கூட சேர்ந்துட்டு நட்பாக இருந்துகிட்டு இருக்கும்போது சும்மாவே இருக்கிறாம ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு வண்ணாரப்பேட்டையில் போய் புடவையை வாங்கி கொண்டு அப்படியே தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதில் எங்கள்கிட்ட பணம் இருக்கிறத வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கும் நண்பர்களுக்கும் நல்லா தெரிஞ்சு, என் ஒய்ஃபுக்கு நல்லா பிரெயின், என் மகளுக்கு நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி சீட்டு பிடிக்க வட்டிக்கு விட கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ சீட்டு பிடிச்சா வட்டிக்கு விட்டா தொழில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் கடன் ஆகி இன்றைக்கி சொந்த வீடும் போய் எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களையும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நடப்பணமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காயா, கேட்குறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் வேறு யாரும் இல்லைங்க, வேறு யாரும் இல்லை, எல்லாம் சொந்தக்காரங்க, கூட படித்தவங்க, கூட நடமாடினவங்க. இப்போ போய் பணத்தை கேட்டால் சட்டம் பேசுகிறாங்க, ஏதோ ஏதோ பேசுகிறாங்க, பாவம் என் பொண்ணு இப்படி ஆயிட்டா அப்படின்ட்டு அழாத குறையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாங்க, ஒரு மார்வாடிக்கிட்ட போய் நம்ம அடகு வைக்க போகும்போது அவர் வட்டியை வாங்கிட்டு பொருளை வாங்கிட்டு கொடுக்குறாரு. பொருள் வாங்காமல் வட்டிக்கு கொடுக்குற தொழிலை இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அதில் பயங்கர லாஸ் ஆயிடுச்சு. ஒரு மார்வாடிக்கிட்ட போயிட்டு நான் பெட் ஒர்க் பண்ணிவிட்டு கேஷ் கேட்டால் இரநூறுவாய்க்கு குறைச்சிக்கிட்டு, நீ பொருளை அடகு வைக்க வருவாள்ல, அப்போ நான் வட்டியில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுன்னாரு. எனக்கு ஒன்றும் புரியலன்னு. நம்ம வறுமையில் இருப்போமா, அவங்கக்கிட்ட போய் பொருளை அடகு வைப்போமா, அவங்க வட்டியை அப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்களாம். ஓ சரி சரிங்க அப்படின்னு வந்துக்கிட்டேன். கடவுள் கிருபையில் நான் நூறுரூவா சம்பாதிச்சா தொண்ணூறுரூவாய்க்குள்ள என் செலவை முடிச்சுக்கிறதுனால இப்போவும் சரி எப்பவும் சரி இந்த மார்வாடிக்கிட்ட அடகுக்கு போகிறதுக்கு என் மனம் ஒத்துக்கிடலை. ஒரு நேரத்தில் பேங்க் லோன்னா வாங்கினேன், இப்போ லோனே வாங்குறதில்ல, வரவுக்குள்ளே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கடவுளை ஆசீர்வதிக்கிறார்.
அப்போ இந்த அம்மா எப்படி விழுந்து போனாங்க அப்படிங்கிறத பேசணும் இல்லையா? இந்த அம்மா வந்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு வட்டி கொடுத்தது, பிறர்கிட்ட வட்டி வாங்கி கொடுத்தது, சீட்டு பிடிச்சது, கடன் வாங்கி கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி அந்த வரவுக்கு மேலே செலவாகி மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு உட்காரத வச்சு ஏதாவது ஆறுதலாக பேசணும் இல்லையா? நான் உட்காரும்போது எந்திக்கும் போது ஏசப்பா ஏசப்பாங்கும்போது அந்த ஏசப்பா கிட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னாங்க. சரி வாம்மா உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு பெட்டை தச்சுக்கிட்டு, சரிம்மா நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன், அதுக்கப்புறம் உன் கதையை சொல்லு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஓனரு ஒரு கம்பெனியில் ஒரு ஸ்டாஃபாக இருந்தார். எல்லோரும் ஒரு ஸ்டாஃபாக இருந்துட்டு காலையில் வேலைக்கு வருவாங்க, சாயந்தரம் வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு உண்டான காரியம் பார்ப்பாங்க, ஒவ்வொரு வாரம் டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. இவரை டைமை வேஸ்ட் பண்ணாமல் தன்னுடைய பணத்தை கொண்டு போயிட்டு அங்கே சாதாரண தொழில் செய்கிறவங்கக்கிட்ட உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணுமா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கு சின்ன சின்ன அமௌண்ட்டாக கொடுத்தாருங்க. அதை டெய்லி ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு கலெக்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போ அவங்களுக்கு ஓரளவு நம்பிக்கை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அக்கா நான் ஒரு சீட்டு பிடிக்கிறேன், என்கிட்ட ஒரு சின்ன சீட்டு போடுங்கன்னு இருக்காங்க. சரி நம்மளை நம்பி கொடுக்குற அவர்கிட்ட ஒரு சின்ன சீட்டு போடணும், ஒரு சின்ன அஞ்சு ரூபா பத்து ரூபான்ட்டு டெய்லி கலெக்ஷனில் ஒரு சீட்டை போட்டிருக்காரு. அப்போது இவர் பணமும் வட்டிக்கு வருது, இவர் சீட்டு போட்டதுனாலையும் பணம் வருது. அப்போது ஒவ்வொருத்தவங்க எனக்கு பணம் அர்ஜென்ட்னு வாங்கும்போது இவர் ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்சு அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாயிண்ட்டு. அப்போ எல்லோரும் சொன்னாங்களா, நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிடுறீங்க, அதனால் எங்களுக்கு பெரிய சீட்டாக போடுங்கன்னாங்களாம். அவர் சொன்னாராம், பெரிய சீட்டெல்லாம் போட்டால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, சின்ன சீட்டில் என்னால் லாஸ் வந்தால் என்னால் தாங்கிக்கிட முடியும், அதனால் இப்போதைக்கு நான் சின்ன சீட்டே போடுறேன், அப்புறமா உங்களை பெரிய சீட்டாக போடுறேன்னு சொல்லிட்டு சின்ன சீட்டே போட்டுக்கிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த ஜனங்களுடைய வருவாய் செலவு என்னதுன்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாராம். உதாரணமாக சொல்கிறாரு, ஒரு டெய்லரிங் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு இத்தனை பேண்ட்டு தான் தைக்க முடியும், அது ஒரு ஆள் இத்தனை தான் தைக்க முடியும், அவர்கிட்ட நாலு பேர் வேலை செய்தால் இத்தனை தைக்க முடியும். ஒரு டீ கடை இருக்குன்னா அதில் இவ்வளோ தான் வருமானம் வரும், ஒரு ஹோட்டல் இருந்தால் இவ்வளோ தான் வருமானம் வரும்னு எல்லாத்துக்குமே முதல்ல சர்வே எடுப்பாராம். இந்த ஹோட்டலுக்கு இவ்வளோ வருமானம் வந்தால் வாடகை, வீட்டு வாடகை, இவர் செலவு போக இவ்வளோ மிச்சம் வரும் அப்படிங்கிறத கணக்கெடுத்து அவங்க வருமானத்தில் சட்டப்பிரகாரம் நூறுரூவா வருமானம் வந்தால் அறுபது ரூபா செலவு போச்சுன்னா நாற்பது ரூபா மிச்சம். அந்த நாற்பது ரூபா மிச்சத்தில் தான் இவர் சீட்டு பிடிச்சாரே தவிர இவரை நம்பிட்டாருன்னு சொல்லி இவர் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ சீட்டே பிடிக்கவே இல்லை. அப்படியே பிடிக்க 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 இவருக்கு அந்த வருமானம் லெஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. சாதாரண ஆளுங்கக்கிட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா சீட்டு பிடிச்சதையும் வச்சுக்கிட்டாரு. பெரிய ஆளுங்கக்கிட்ட அவங்க வருமானத்தை கணக்கு போட்டு வருமானத்துக்குள்ளே சீட்டும் பிடிச்சிக்கிட்டாரு. ஒரு காலகட்டத்தில் கம்பெனி வேலையே விட்டு அவருக்கு அதிகப்படியான வருமானம் வந்து மூணு நாலு பேர் ஒர்க் பண்ணுற அளவுக்கு நிர்வாகத்தை வளர்த்துக்கிட்டாரு.
இதில் அவர் என்ன கற்றுக்கிட்டார் அப்படின்னா, எல்லா தொழிலுமே ஒரு பேசிக்கல் ட்ரைனிங் இருக்குதுங்க. அது வட்டி கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு வட்டி கொடுக்குறவங்கள்ட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணும். ஒரு டாக்டராக இருந்தாலும் படிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணும். ஒரு மளிகை கடை நடத்துகிறனாலும் படிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எவ்வளோ காரியங்கள் இருக்குது. அப்போ இந்த அம்மா அந்த வட்டி தொழிலை செய்கிறதுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்ததுன்னா கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுங்களாக வந்து சொன்னாங்க. ஹஸ்பண்ட் அனுப்பிச்ச பணம் இருந்துச்சு. ஒரு புடவையை ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்கி ஒரு ஏழ்நூறுவா எட்நூறுரூவா இன்னொரு சல்மானில் கொடுத்தாங்க. அது ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு நின்று போச்சு. அப்போ அடுத்தாப்பில் என்ன பிஸ்னஸ் பண்ணணுங்கும்போது தான் வட்டி பிஸ்னஸில் போனாங்க. இந்த வட்டியோட ஆழம் அகலம் நீளம் தெரியாமல் உளுந்து போனதை அவங்க அப்போ தான் உணர்ந்தாங்க. இப்போ கேட்டால் உங்களுடைய நண்பர்கள்லாம் எவ்வளோ சம்பாதிச்சாங்க, அவங்கள நம்பி எவ்வளோ சீட்டு போனீங்கன்னு கேட்டால், அவங்கெல்லாம் நார்மல் சம்பாத்தியத்திலே வரவுக்குள்ளே செலவு பண்ண முடியாத குடும்பஸ்தர்கள். பொதுவாக ஒவ்வொரு வீட்லேயும் நாலஞ்சு மார்வாடி சீட்டு வச்சுருக்கவங்கள கொண்டு இருபதாயிரம் முப்பதாயிரம் பத்தாயிரம் சீட்டு கட்டினா அவங்க ரெண்டாவது சீட்டை மூணாவது சீட்டை தள்ளி எடுப்பாங்களே தவிர அவங்க வீட்டில் வர குடும்ப செலவில் காலி பண்ணி மிச்சப்படுத்தி கட்டவே முடியாது. அதாவது வனாந்தரத்தில் விதைச்ச கேஸு. வட்டிங்கிறது விதை நெல் மாதிரி. அந்த விதை நெல்லை வந்து விளையிற நிலத்தில் போட்டால் தானே முளைச்சி பலனை தரும். தண்ணி இல்லாத காட்டில் என்றைக்கோ மழை பெய்யுது, அப்புறம் காஞ்சி போன மாதிரி ஆயிடாதா? அப்போ நீரோட்டமான இருக்கணும், அந்த நிலத்தை உழுதணும், அந்த நிலத்தில் பயிர் செய்து அது பாதுகாப்பான இடத்துல பயிர் பண்ணாதான் எப்படி விதை நெல்லிருந்து நம்ம நெல்லை உற்பத்தி பண்ணி எடுக்க முடியுமோ, அதே மாதிரி தான் வட்டிங்கிற ஒரு பணத்தையும் வட்டிக்கு கொடுக்கும்போதே அந்த வாங்குகிற ஆள் என்ன ஸ்டேஜில் இருக்கார். பொதுவாக அறிவாளிங்களோ புத்திசாலிங்களோ வட்டிக்கு வாங்க மாட்டாங்க. அப்போ நான் அறிவாளின்னு நினைக்கிறீங்களா? அடிப்பட்டதுனால கொஞ்சம் தெளிவாயிட்டேன், மண்டைக்கிற்கு மாட்டிக்கிடுச்சு. அப்போ அறிவாளியாக இருக்கிறவங்க தெ தெளிவாக இருக்கிறவங்க லோக்கலில் வட்டிக்கு வாங்குறதோ வட்டிக்கு கொடுக்குறதோ கொடுக்க மாட்டாங்க. பொதுவாக ஒரு டாக்டர் இருக்காருன்னா பல வியாதியஸ்தங்க வருவாங்க. அவங்க வியாதி வராமல் தடுக்க தெரிஞ்சால் ஏன் டாக்டர்கிட்ட வராங்க? அதே மாதிரி வட்டிக்கு வாங்குறவங்களுக்கே தெளிவில்லாதவங்க தான் வட்டிக்கு வாங்க வருவாங்க. அவங்ககிட்ட தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த பிஸ்னஸ்ஸு அவங்க எல்லை எவ்வளவு, அவங்களுக்கு நாம் என்ன எல்லைக்குள்ளே கொடுக்கணுங்கிறத அறிஞ்சிக்கிறது தான் எக்ஸ்பீரியன்ஸு. அப்போ நீங்கள் ஏதாவது வட்டிக்கு கொடுக்குறவங்ககிட்ட நல்லா பழக்கம் வச்சு அவங்க மூலம் வட்டி கொடுத்து அதை ட்ரைனிங் எடுத்துகிட்டு இந்த தொழிலை உங்கள் ஹஸ்பண்டு பணத்தை வச்சு ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸாக போயிருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுனீங்க, வட்டிக்கு விடுறது தானே, இத்தனை பர்சன்ட் கமிஷன் வருது, இவர்கிட்ட கொடுக்கணும், மிரட்டி வாங்கிடலாம், உருட்டி வாங்கிடலாம், நமக்கு அவ்வளோ தெரியும் இவ்வளோ தெரியும் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு கடைசியில் உங்கள் பணம் போன பிறகு யாரையுமே தெரியாமல் அவஸ்தைப்படுறீங்க. அப்போது இப்போது கடந்தது கடந்து போச்சு, இனி கடக்க வேண்டியதை பாருங்கள். ஆண்டவர்கிட்ட சும்மா வேண்டுறதுக்கு பதிலாக அறிவுபூர்வமாக வேண்டுங்க. மறுபடியும் நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ ஒவ்வொரு சீட்டாக பிடிங்க, சின்ன லெவலில் பிடிங்க. அவங்க எதிராளியுடைய வருமானம் என்னென்னு தெரிஞ்சுக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபைனான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்போது அவங்களால சின்ன லாஸ் வந்தாலும் உங்களால் தாங்க முடியும். அப்போ இந்த சீட்டு பணங்களை கட்ட முடியும். ஃபைனான்ஸு மாதிரி ஒரு நிரந்தர வருமானம் உள்ள தொழில் எதுவுமே கிடையாது. பேங்க்லேருந்து எல்லாமே ஃபைனான்ஸை நம்பி தான் ஓடுது. அதனால் இந்த தொழிலுக்கு நீங்கள் நஷ்டம் அடைஞ்சிட்டேன்னு சோகமாக உட்காந்திங்கன்னா இனி வியாதி தான் வரும். கடந்தது கடந்து போச்சு. திடீர்னு நம்ம ஊரில் சுனாமி அடிச்சுது, பெரும் வெள்ளம் வந்துச்சு, வீடே முங்கி போச்சு, சேர்த்து வச்ச சொத்து போச்சு, உயிர் போச்சு, பணம் போச்சு. அந்த மாதிரி இதெல்லாம் கடந்து போச்சுன்னு மூட்டையை கட்டி பின்னாடி உங்கள் பிரச்சனை எரிஞ்சிருங்க. அது உங்களை தாண்டி போயிட்டுன்ட்டு இனி கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருங்க. புதிய செயலை செய்யுங்க, எக்ஸ்பீரியன்ஸான தொழில் செய்யுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு. அல்லேலூயா, ஆமென்.